ஒரு குள்ளநரி ஒண்ணு கிணத்துக்குள்ள தெரியாம தவறி விழுந்துருச்சு. அதால வெளியே வரவே முடியல. அப்போ ஒரு ஆடு அதுக்கு தண்ணி தாகம் எடுக்குதுன்னு அந்த கிணத்தை எட்டி பார்த்தது. எப்படி தண்ணி குடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ உள்ள இருந்த அந்த குள்ளநரி, நீ உள்ள குதிச்சிடு, குதிச்சுட்டு தண்ணி குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அந்த ஆடு முன்னாடி எதுவுமே யோசிக்காம கிணத்துக்குள்ள குதிச்சிருச்சு. குதிச்சுட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு, ஐயையோ எப்படிடா வெளியே போறது அப்படின்னு பார்த்தா வழியே இல்லை. அதுக்கப்புறம் அந்த நரி சொல்லுச்சு, நீ குனிஞ்சுக்கோ, உன் மேல ஏறி நின்று நான் அந்த கிணத்துல இருந்து வெளியே போயிடுறேன், வெளியே போயிட்டு உன்னைய காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி குள்ள நரி அந்த ஆட்டுக்கிட்ட சொல்லுச்சு. அந்த ஆடும் மறுபடியும் யோசிக்காம அதுக்கும் ஒத்துக்கிட்டு குனிஞ்சுக்குச்சு. அந்த குள்ள நரி ஆட்டு மேல ஏறி அப்படியே கிணத்துல இருந்து வெளியே தப்பிச்சு போயிடுச்சு, அந்த ஆட்டை காப்பாத்தாமலே. அப்பதான் தெரிந்தது அந்த ஆடு முட்டாளா இருக்குன்னு. இதுக்குதான் ஆழம் தெரியாம நம்ம காலை விடக்கூடாது. நான் சொல்ற கதைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.